அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீ கணேஷ். நான் மூணாவது வகுப்பு படிக்கிறேன். விவசாயத்தை காப்போம். பொண்ணு விளையிற பூமி, இந்த மண்ணு நம்மோட சாமி. சேர்த்து வயலும் பாரு, அதை காத்து வளர்ப்பது யாரு? கட்டு கட்டு பணத்தை வச்சு கட்டு சோறு கட்ட முடியுமா? காகித காசை உண்டு கால் வெட்டி பசியை ஆற்றத்தான் முடியுமா? நாற்று வயல் விளையாமல் சோற்று பசி தீருமா? விவசாயம் விவசாயத்தை பூமியெல்லாம் கட்டிட கட்ட முடியுமா? கட்டிய வீட்டில் விவசாயம் பண்ண முடியுமா? அரங்கம் போட்ட சட்டம் ஆடி வந் ஆடி தொங்குது விட்டம். வயலாம் வயலெல்லாம் ஆச்சு வீடு, அழிஞ்சு போச்சு காடு. அழிஞ்சு போச்சு. காயும் கனியும் இல்லாம கறி ஆக்க முடியுமா? கூன் வளர்ச்சி விவசாயி கூலி வேலை செஞ்சாலும் கூலிக்கும் பத்தல, தாலியும் மிஞ்சல. கடைசி குளமும் வறண்டு போகலாம், கடைசி வயலும் கட்டிடமாகலாம். இனியும் இனியும் காலம் தாழ்த்தலாமோ? விவசாயம் காக்க வேண்டாமோ? விழித்து கொள்வோம், விழித்து கொள்வோம். விவசாயம் கா விவசாயம் காக்க வீர சபதம் எடுப்போம். ஒவ்வொருவரும் விவசாயத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.